ஒரு பிளாஷ்பேக். பிரபலமான அந்த பிரம்மாண்ட இயக்குனர் வீட்டில் அதிரடியாக நுழைந்தது வருமான வரித்துறை. தேடி தேடி கைப்பற்றியதெல்லாம் ஏராளமான கருப்பு பணம், பல கோடிகள் மதிப்பிலானது. பேஸ்தடித்து நின்ற அந்த இயக்குனரிடம் ஒரு பைசா கொள்ளையடிச்சா தப்பில்ல, ஒரு ஒரு பைசாவா ஒரு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சா தப்பு தானே என்று கேட்க பதில் சொல்ல முடியாமல் கையை பிசைந்தார் அவர். படத்தில் அதிகாரிகள் பற்றி அவர் வைத்த சில டயலாக்குகள் தான் அந்த ரெய்டுக்கே காரணம் என்றெல்லாம் அப்போது பேசப்பட்டது. தமிழ்சினிமாவில் தயாரிப்பாளர்கள் கொடுப்பதும் கருப்பு பணம்தான், நடிகர்கள் கையை நீட்டி வாங்குவதும் அந்த கருப்பு பணம்தான். பாதி கருப்பு பாதி வெள்ளை என்ற தத்துவத்தை மீறி யாரும் படம் எடுப்பது இல்லை, யாரும் நடிப்பதும் இல்லை. நல்ல படிச்ச ஆடிட்டர்கள் துணையோடு தப்பி வந்தவர்கள் மூட்டை மூட்டையாக ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் தாள்களை கட்டி பதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு காமெடி நடிகருக்கு நல்ல பழக்கம் ஒன்று இருந்தது. தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் நிலத்தில் போட்டு ஏமாந்தது போக மிச்சத்தை கட்டுக்கட்டாக ஒரு ரகசிய இடத்தில் பதுக்கி வைத்திருப்பார். வாரம் ஒரு நாள் அந்த அறையை திறந்து அவ்வளவு பணத்தையும் ஆசை தீர பார்த்துவிட்டு மறுபடியும் கதவை பூட்டிக் கொள்வார். modi யின் இந்த அறிவிப்பு வந்த நாளில் நெஞ்சடைப்பே வந்துவிட்டதாம். இரவெல்லாம் ஃபுல் ஃபுல்லாக இறங்கியதாக கூறுகிறார்கள். அப்படி எல்லாத்தையும் மாற்றப் போகிறாரோ? வெள்ளையை அப்பா கிட்ட டிடியா கொடுத்துருங்க, கருப்பை என் ஈசிஆர் பங்களாவுக்கு அனுப்பிடுங்க என்று பகுமானமாக பங்கு பிரிக்கும் அந்த டாப் ஹீரோவுக்கு நேற்றிரவு உறக்கம் வந்திருக்குமோ டவுட்டு தான். நடிகரும் கட்சி தலைவருமான அவர் பல கோடிகளை மூட்டை மூட்டையாக கட்டி போட்டு வைத்திருக்கிறாராம். அதெல்லாம் நள்ளிரவில் எரிக்கப்படுமா புதைக்கப்படுமா என்று தெரியாது. ஆனால் அவர் நேற்றிரவு பூட்டிய வாயை இன்னமும் திறக்கவில்லையாம். இன்னும் இது போல ஏராளமான ஹீரோக்களும் தயாரிப்பாளர்களும் காமெடியன்களும் அமாவாசை இருட்டுல ஆனா அவனா எழுதியதை பழகியது போல திடுதிடுத்து நிற்கிறார்கள். modi சாபம் இப்படி மொத்தமா இறங்கிடுச்சு கோடம்பாக்கத்துல.